நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் சொல்கிறாரு, இந்த நிலத்தை எங்கள் தாத்தா வாங்கினார், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த வந்து எங்கள் அப்பா வாங்கினார், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை இப்போ நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதமாக ஒரு நபரிடம் சொல்கிறாரு. இதையெல்லாம் காதில் வாங்கக்கூடிய அந்த நிலம் சொல்லுது, அந்த நிலத்தை வாங்கின அவங்க தாத்தாயும் நான் தான் வாங்கியிருக்கேன், அவங்க அப்பாயும் நான் தான் வாங்கியிருக்கேன், இந்த நிலத்தை வாங்க போகக்கூடிய இந்த நபரையும் நான் தான் கடைசியில் வாங்க போகிறேன், இது தெரியாமல் அந்த நபர் பெருமிதம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த நிலம் சொல்லிச்சான். நிலையில்லாத ஒரு வாழ்க்கை நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு காற்றின் மூலயமா தான் நமக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. நமது வாழ்க்கையில் வரக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் எதுவுமே நிலையானது கிடையாது, எல்லாமே கடந்து போகும். ஏன் மனிதர்களாகிய நாமே நிலையானவர்கள் அல்ல, எல்லாருக்கும் ஒரு கால வரையறை அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு இன்ப துன்பம் எதுவாக இருந்தாலும் குறிப்பிட்ட காலம் கண்டிப்பாக எல்லாம் சரியாகும். இதை புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவி த்ரேட்ஸில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்பும் நிறுவனத்திலிருந்து எப்போ பேமெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி கேள்வி தான். ஸோ இது சார்ந்து மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர்கள் மனதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், அவங்க என்ன நிறுவனத்துக்கு வேண்டுகோள் வைக்கிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் உள்ளடக்கி நம்ம 13ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு லைவ் வச்சுருந்தோம் V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அதில் நம்ம பேசியிருக்கோம். மக்களினுடைய நிறைகள் குறைகள் என்ன என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நிறுவனத்துக்கு சொல்வதாகவும், நிறுவனம் என்ன செஞ்சுருக்காங்க, செய்ய போகுது, என்னென்ன முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க, அதை என்ன மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் கட்டாயம் ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு விடை கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதை பார்க்காத நபர்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் 1.5 மணி நேரம் ஆடியோ இருக்கும். அதை நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கூட கேளுங்க. கண்டிப்பாக அனைத்து உறுப்பினர்களுக்கு உண்டான பதிவு அதில் இருக்குது அப்படின்றத நான் இது மூலிமா தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன்.
அடுத்ததாக இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து V3 தோழமைகள் யூடியூப் சேனல் வந்து வியூஸ்க்காக அவர் பணம் சம்பாதிக்கிறாரு, மைவி த்ரெட்ஸை பற்றி வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறாரு, அதனால் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கிட்டு தான் இருப்பார், நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக சாதகமாக அப்படின்ற மாதிரி சில நபர்களுடைய கருத்தாக இருக்குது. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்ல போகிறேன். யூடியூப்லேருந்து எனக்கு வருமானமே வர்றதே கிடையாதுங்க. கடந்த 5 மாதமாக எனக்கு யூடியூப்லேருந்து வருமானம் வர்றதே கிடையாது. அதுக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒரு 4000 5000 வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன் வர்றதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நண்பராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் ஒரே மாதிரியான வீடியோ ஒரே நிறுவனத்தை பற்றி நம்ம ரெகுலராக போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ரீயூஸ்டு கண்டென்ட், ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வீடியோக்குள்ளே நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து வருமானம் வரதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நாம் மைவி த்ரெட்ஸை பற்றி மட்டும்தான் போடுறோம், அதனால் ஒரே மாதிரியான கண்டென்ட் ஒரே மாதிரியான நிறுவனத்தை பற்றி தகவல் சொல்கிறதுனால நம்மளுக்கு அமௌண்ட்டு வர்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்றத உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய நபர்கள் கூட எனக்கு சொன்னாங்க, சார் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணால் பரவாயில்ல, நீங்கள் வேறு வேறு நிறுவனத்தை பற்றி வேறு வேறு கண்டென்ட் போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, உங்களுக்கு வருமானம் வரணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு என்னோடய பதில் என்னென்னா, கிட்டத்தட்ட 33 மாதமாக ரெகுலராக பேமெண்ட் போட்ட ஒரு நிறுவனத்திலே பேமெண்ட்டு டிலே ஆகும்போது மக்கள் மனதில் எந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் போயிட்டுருக்குதுன்னு நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் தெரியாத ஒரு நிறுவனத்தை பற்றி பணத்துக்காக நமது சேனலில் போட்டு மக்களையும் குழப்ப வேண்டாம், நமக்கு இருக்கிற அந்த நல்ல பேரையும் கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்றதுனால எனக்கு பணம் வரலனாலையும் பரவாயில்ல, மைவி த்ரெட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நல்ல ஒப்பீனியனோடு இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான நம்ம தகவலை கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் எனக்கு பேமெண்ட் இல்லைனாலையும் நம்ம இதை ஒரு சோசியல் சர்வீஸாக பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நான் நிறைய வீடியோ பேசும்போது பார்த்தீங்கன்னா, வீடியோவோட எண்டில் என்னோடய பொண்ணு 2, 2.5 வயசு ஆகுது. அந்த பொண்ணு அழுகிற சவுண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டிருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா குழந்தைகிட்ட கூட நான் டைம் ஒதுக்காமல் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோவை பேசி எடிட் பண்ணி உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். வீட்டில் கூட அடிக்கடி சண்டை வரும், குழந்தைகிட்ட கூட டைம் ஒதுக்காமல் நீங்கள் வீடியோ போடுறீங்க, அதனால் உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்பாங்க. வியாழக்கிழமானா பார்த்தீங்கன்னா ஈவினிங்கு 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை அவங்கள போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்துட்டு தான் நான் வந்து 1.5 மணி நேரம் உங்கள் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். நான் இந்த 1.5 மணி நேரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பேசுகிறதுனாலையும் டெய்லியும் 1.5 மணி நேரம் செலவு பண்ணி யூடியூப்பில் வீடியோ போடுறதுனாலையும் நிறுவனத்துலேருந்து எனக்கு ஏதாச்சும் வருமானம் கிடைக்குதானே கிடையாது, யூடியூப்லேருந்து வருமானம் கிடைக்குதானே கிடையாது. நம்மளை நம்பி இத்தனை பேர் வந்திருக்காங்க. நிறைய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் சந்தேகத்தோடு இருக்காங்க. அவங்க அப்ளைனை கேட்டால் அவங்களுக்கு பதில் தெரியாது, அத்தாரிட்டி டைரக்டரை கேட்டால் சில டைமில் பதில் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம ஒரு வீடியோவில் ஒரு தகவலாக சொன்னால் எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டுமே நம்ம வீடியோ போடுறோம். பணத்துக்காக வீடியோ போடுறதில்ல அப்படின்றத எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? இன்னும் ஒரு சில நபர்கள் கூட சொல்லலாம், நானாக இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா நிறைய வீடியோவை போட்டு பணம் சம்பாதிக்கலாம், நீ வந்து பணம் சம்பாதிக்க தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு நல்ல நிறுவனத்தை பற்றி ஒரு நல்ல தகவல் கொடுத்தா போதுமானது. அதுதான் என்னுடைய தாட்டு. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். நான் மைவி த்ரெட்ஸை பற்றி வீடியோ போடுறதுனால மைவி த்ரெட்ஸ்லேருந்து எனக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் கொடுக்குறது கிடையாது. 450க்கு பதிலாக 650 550 கொடுக்குறது கிடையாது. கேப்ஸ் அடிக்காமல் எனக்கு அமௌண்ட்டு ஏறுறதே கிடையாது. எல்லாத்துக்கும் பேமெண்ட் போடாத சூழலில் எனக்கு மட்டும் அங்கே பேமெண்ட் போடுறது கிடையாது. எல்லாமே மைவி த்ரெட்ஸில் ஒன்று தான். உங்களை மாதிரி நானும் ஒரு உறுப்பினர் தான். உங்களுக்கு என்ன செயல் திட்டம் என்ன விதிமுறைகளோ அதுதான் எனக்கும் மைவி த்ரெட்ஸில் இருக்குது. எல்லாத்துக்குமே தான் ஒன்று தான் மைவி த்ரெட்ஸினுடைய செயல் திட்டங்கள் எல்லாமே. அதனால் இந்த மாதிரி கருத்து உள்ளவங்க இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக எல்லாரும் ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 13ஆம் தேதி எம்டி அவர்கள் வந்து பேமெண்ட்டு ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எலெக்ஷனை கருத்தில் கொண்டு ஒருவேளை அந்த மார்ச் 13ஆம் தேதியோ அல்லது 15ஆம் தேதியிலிருந்தோ ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நிறுவனம் செயல்படாது, நீங்கள் யாரும் வீடியோ பார்க்க முடியாது, கேப்சா அடிக்க முடியாது, உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் வராது அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி இன்றைக்கி தான் நிறுவனம் மறுபடியும் செயல்பட தொடங்கியிருக்கும். அப்போ அந்த 3 மாதம் நம்மளுடைய வேலெட்டில் அமௌண்ட் ஏதாச்சும் இருந்திருக்குமானா கண்டிப்பாக இருந்திருக்காது, ஜீரோ தான் இருந்திருக்கும். இதுக்கு மேலே இன்னிலிருந்து தான் நிறுவனம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால், இதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதம் பார்த்து ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் வித்ரா போட்டிருந்தா நம்ம அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் கட்டாயம் ஆயிருக்கும். அப்போ இது வரைக்கும் நம்மளுடைய கமிட்மெண்ட்டினுடைய தேவைகள் என்னவா இருந்திருக்கும், அந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு இந்த 3 மாதத்தில் நமக்கு வந்த கமிட்மெண்ட்டெல்லாம் சரி பண்ணியிருக்க முடியுமானா கட்டாயம் முடியாது. ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஆனால் நிறுவனம் மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணாமல், நான் பேவுட் கொடுக்குறத 3 மந்த்துக்கு ஸ்டாப் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் ரெகுலராக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் வேலெட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த 3 மாதம் நம்ம வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் சேர்ந்து இப்போ நம்ம கமிட்மெண்ட்டுக்கு இன்னும் ஒரு 10 டேஸ் கழித்து வந்தாலையும் சரியானதாக இருக்கும் அப்படின்றத எல்லோரும் கண்டிப்பாக ஏற்றுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது என்னுடைய கருத்து. 3 மாதம் பார்க்காம இருந்தால் இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்காது. இதுக்கப்புறம் பார்த்து வரக்கூடிய அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அது நம்ம கமிட்மெண்ட்டுக்கு போதுமானதாக இருந்திருக்காது. ஆனால் நிறுவனம் அந்த செயலை செய்யாமல் மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 மாதம் நம்ம கேப்ஸ் அடித்து நம்ம வேலெட்டில் அமௌண்ட்டு வச்சுருக்கிறோம். ஸோ அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு இப்போ வரல அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வியும் என்னுடைய கேள்வியும் எல்லா உறுப்பினர்களுடைய கேள்வியும். பட் அது வர்றதுக்கு இன்னொரு 10 நாள் 15 நாள் காலதாமதமானாலும் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்றதுல நிறுவனம் உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் நாங்கள் பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் 30க்குள்ளார. ஆல்ரெடி நீங்களே எம்டி சார் வீடியோவை பார்த்துருப்பீங்க. பட் அதை வந்து அந்தந்த டைமில் கொடுக்குறதுல கொஞ்சம் அவங்களுக்கு இஷ்யூ இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு அக்கௌண்ட்டு நம்மளது இருக்குதுன்னா கூட ஒரு 3 மாதம் 4 மாதம் அந்த அக்கௌண்ட்டை நாம் வந்து டிரான்சாக்ஷன் இல்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் கூட மறுபடியும் அந்த டிரான்சாக்ஷனை புதுப்பிக்கிறதுக்கு நம்ம பேங்க்கு போனால் அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி 3 மாதம் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய அக்கௌண்ட்டு எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே இல்லாமல் இருந்ததுனால 3 மாதம் நம்மளுடைய வேலட் அமௌண்ட்டெல்லாம் அதிகமாக நிறுவனத்துக்கு போனதுனால அதை உடனடியாக எல்லா நபர்களுக்கும் பேவர்ட் போடுறதில் சில விதிமுறைகள்லாம் பேங்க்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரி செஞ்சு தான் போடணும். நம்ம அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விதிமுறைகளை மதிக்காமல் பேவர்ட் போட்டுன்னா அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய பேமெண்ட்டை பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நிறுவனத்தை சைடு இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாரும் நாம் ஒரு டைமு சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தகவல். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய மக்கள் மனதில் என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது எல்லாத்துக்குமே. எப்படின்னா மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நிறுவனத்தில் பேமெண்ட் போடவே கிடையாது. நம்ம யாருமே வந்து பேமெண்ட்டை வராதுன்னு நினைக்கவே இல்லை. கண்டிப்பாக பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எல்லாருடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி இருந்ததுனால இந்த பேமெண்ட்டு வராது, நிறுவனத்தை மூடிட்டு ஓடிடுவாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்மறை கருத்துக்கள் நம்ம யாருக்கு அதுக்கும் வரவே கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ இந்த ஜூன் மாதத்துலேருந்து இப்போ ஓஎம்பிஎம்முக்கு பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காலதாமதம் வரக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா பேமெண்ட் போடுவாங்களா போட மாட்டாங்களா வராதா அப்படின்ற மாதிரி எல்லா நபர்களினுடைய எண்ணங்களும் எதிர்மறையாக இருக்கும்போது நமக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய எல்லா செய்திகளும் எதிர்மறையாகவே இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் போயிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பேமெண்ட் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா பேமெண்ட் வந்துருச்சுப்பா, இனிமேல் தொந்தரவு கிடையாது, ரெகுலராக வரும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த பேமெண்ட்டை வரல அப்படின்ற செய்தியெல்லாம் மெல்ல மெல்ல குறைய தொடங்கிடும். ஸோ நம்ம எண்ணங்கள் என்னவா இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய செயல்களும் இருக்கும் அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக நல்லதாக அமையும். இதை எல்லாருமே கண்டிப்பாக ஒரு டைமு சிந்திச்சு பாருங்கள். உண்மை நிலை என்ன அப்படின்றத கட்டாயம் தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்டி அவர்கள் வந்து இன்றைக்கி இந்த சனிக்கிழமை வந்து யார் வித்ரா போடணும், அது சில்வரா அல்லது சில்வர் ப்ளஸ்ஸா கோல்டா அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட்டு என்ன சூழல் அப்படின்றது தெரியல. எம்டி வந்து எந்த பதிலும் சொல்லலை. ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளார கண்டிப்பாக நம்ம எல்லோரும் வித்ரா போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் எம்டி அவர்கள் வந்து அவருடைய எம்டி ஃபோரம் யூடியூப் சேனலை கண்டிப்பாக தகவல் சொல்லணும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. சரிங்களா? என்ன ஏது என்ன அப்டேட் வருது அப்படின்றத ஈவினிங் வரைக்கும் நம்ம பொறுத்து பார்க்கலாம். எனக்கும் எந்த தகவலும் விசாரித்த வகையில் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வாரம் போட்ட பிஎம் உறுப்பினர்களுக்கு நிறைய நபர்களுக்கு நேற்று பேமெண்ட் வந்ததாக குரூப்லலாம் நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. சில பேர்த்துக்கு ஒன்றுமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எம்டி அவர்கள் வந்து புதன் வியாழனில் வந்துருன்னு சொன்னாங்க, ஆனால் வரல அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் போயிட்டுருக்குது. எப்பயுமே நிறுவனத்தில் சனிக்கிழமை வரைக்கும் அந்த பேமெண்ட் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கும். சனிக்கிழமை நைட்டு கூட நிறைய நபர்களுக்கு பேமெண்ட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கும் பேங்கிங் ஒர்க்கிங் டே தான். இன்றைக்கி நைட்டு வரைக்கும் பார்க்கலாம் எவ்வளோ பிஎம் உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் வந்திருக்குதுன்னு உங்களுடைய டவுன்லைன் மக்கள், உங்களை குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க. ஸோ நிறுவனத்தில் மைவி த்ரேட்ஸில் இப்போ இந்த மாதிரியான செயல்கள் தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் நமக்கு வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் எதிர்மறையாக பார்த்தா அப்படியே தான் இருக்கும். பாசிட்டிவாக பார்த்தா பாசிட்டிவாக தான் இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையோட பிரதிபலிப்பு, செயலோட பிரதிபலிப்பு அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. நானும் உங்களில் ஒருத்தர் தான். உங்களுக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குதோ, என்ன எதிர்பார்ப்பு இருக்குதோ அதுதான் எனக்கும் இருக்குது. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நான் யாருக்கிட்டையும் கேட்கல, எனக்குள்ளே வச்சுருக்கிறேன் அந்த கமிட்மெண்ட்டை. சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தில் ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணவங்க சீலிங் அச்சீவர் எல்லாமே அவங்க போட்ட முதலீடாக எழுத்திருப்பாங்க, அதுக்கு மேலே நிறையா சம்பாதிச்சிருப்பாங்க. நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி ஒரு பேமெண்ட் கூட வாங்காத அல்லது ஒரு பேமெண்ட்டை ரெண்டு பேமெண்ட்டு வாங்கினவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மைதான். சீலிங் அச்சீவர் முடித்தவங்களாம் கண்டிப்பாக எல்லோரும் அவங்க போட்ட அமௌண்ட்டுக்கு மேலே எடுத்திருப்பாங்க. இருந்தாலும் இந்த 3 மாதத்தில் அவங்களுக்கு இந்த 3 மாதம் கழித்து இந்த பேமெண்ட்டை வச்சு நிறைய கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க. சீலிங் முடிக்காதவங்க கமிட்மெண்ட்டு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா இருக்குது அப்படின்னா சீலிங் அச்சீவ் முடிச்சவனுக்கு மாதம் ஒரு 20,000 கமிட்மெண்ட் இருக்கும். அதனால் இந்த சூழலில் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கமிட்மெண்ட் இருக்குது. கமிட்மெண்ட் இல்லாத நபர்களே கிடையாது. நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்பையும் நிறுவனம் கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும், செஞ்சு தான் ஆகணும். அதுக்குண்டான அறிவிப்பை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் 13ஆம் தேதி நடத்தப்பட்ட டெலிகிராம் ஆடியோவை நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அப்போ தான் நீங்கள் யாரையும் கேள்வி கேட்க மாட்டீங்க, உங்களுடைய டவுன்லைனும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்குதா அப்படின்றத பற்றி நீங்கள் ஒரு புரிதலோடு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு உண்டான விடைகள் இருக்கும். நிறுவனத்தில் ஏதாச்சும் அப்டேஷன் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் தெரிவிக்கிறேன் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.